Hello friends, welcome to Teju Kugan vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மொறு மொறுன்னு மெதுவடை வீட்டிலேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு, ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை தழை, ரெண்டு பச்சை மிளகா, அரிசி மாவு, மிளகு, கால் கிலோ உளுந்து ஊற வச்சு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். நீ இதெல்லாம் ஒட்டுக்கா போட்டு கலக்கிக்கலாம். எல்லாமே ஒட்டுக்காவே போட்டு கலக்கிக்கலாம். மிளகு உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி எச்சா கூட இன்னும் போட்டுக்கலாம். அரிசி மாவு எதுக்காக சேர்த்துறோன்னா எண்ணெய் குடிக்காது, நல்லா கெட்டியாக வரும். நீங்கள் மாவுக்கு இது தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சேர்த்தி அரிசி மாவு போட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மெதுவடை எப்படி போடுறதுன்னா, உங்கள் கையை தண்ணியில் நனைச்சிட்டு மாவை எடுத்து பெருவிரலால் ஓட்டை போட்டிங்கன்னா ஓட்டையும் உளுந்துரும், கடாய்க்குள்ளேயும் உள்ளே உளுந்துரும், ஈஸியாக உள்ள உள்ளே உளுந்துரும். இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணிங்கன்னாவே உங்களுக்கும் மெதுவடை வரும், ஈஸியாக இது போலவே செஞ்சிடலாம். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.